ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணத்தில் ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னடா இது, ஒரே வாரத்தில் எல்லா ப்ரமோலையும் வந்து ட்விஸ்ட் எல்லாமே ரிவீல் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி வந்திருக்கிற ப்ரமோஸ் எல்லாமே இருக்குது. ஆஹா கல்யாணம்ல வந்து பார்த்தீங்கன்னா மகாவையும் ஐஸ்வர்யாவையும் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. சூர்யா எப்படியோ தப்பிச்சிடுறாரு. ஏன்னா அவருக்கு வந்து மயக்கம் வரல இல்லையா. அதுக்கப்புறம் ஃபேமிலிலேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. கோட்டீஸ்வரியுமே இவங்க எல்லாரையும் வந்து காப்பாற்றிடுறாங்க. உடனே வந்து எல்லா பிரச்சனையும் உங்களால் தான், இப்போயாவது வந்து உண்மையை சொல்லுங்க, அழகியோட அப்பா யார் அப்படின்னு சொல்லிட்டு மகா வந்து சூர்யாவை கேட்டுட்டு இருக்கும்போது கோட்டீஸ்வரியுமே கெஞ்சி கேட்குறாங்க, போதும் மாப்பிள்ள, நீங்கள் இது வரைக்கும் நடிச்சதெல்லாம் போதும், தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்கும் போது ராஜலட்சுமி சொல்கிறாங்க, சூர்யா நீ வந்து அழகியோட அப்பா இல்லைன்றது எனக்கு நல்லாவே தெரியும், இதுக்கு மேலேயும் நீ மூடி மறைக்க எதுவுமே கிடையாது, அதனால உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அழகியோட அம்மாவோட ஃப்ரெண்டை வந்து அந்த ரவுடிங்கை வந்து கூட்டிட்டு வராங்க. கனகா சொல்லு, இந்த குழந்தையோட அப்பா யாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இப்போ உண்மை வந்து வெளியில வரப்போகுது. இப்போ அழகியோட அப்பா வந்து சூர்யாவோட அப்பா ராகவனா இல்லை வந்து விஜயோட அப்பா ரகுவரனா அப்படின்றது தான் இப்போ ட்விஸ்டா இருக்க போகுது. யாருக்காக சூர்யா இவ்வளோ நாள் இந்த பொய்யையும் பழியையும் ஏத்துட்டு இருந்தாருன்றதை தான் இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம எபிசோட்ஸாக பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.